உண்மை ஒரு இடத்தில் ஒரு விலாசத்தை நீங்கள் ஒரு முகவரியை ஒரு வீட்டுக்கு வழங்க வேண்டுமாக இருந்தால் அந்த பாதை வந்து வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். அது பிரதேச சபையூடாக பொது பாதையாக இருக்க வேண்டும்.
பொது பாதையாக இருக்க வேண்டும்
அந்த இடத்தில் உங்களுக்கு அந்த இடத்திற்கு வருவதற்கு தபால் உத்தியோகத்தர் அந்த இடத்துக்கு வருவதற்கான ஏற்பாடுகள் இருக்க வேண்டும்.
ஊழியர்
ஆனால் இந்த தோட்டங்களை பொறுத்தவரையில் தோட்டங்களில் உள்ளே இருக்கும் என்ற அந்த பாதைகள் எல்லாம் அது பிரதேச சபை தங்களுடைய பொறுப்புகளில் இல்லை என்று அது வர்த்தமானியில் உள்ளடக்கப்படாமல் தனியார் தோட்டங்களிலேயே இருக்கின்றன. அப்ப இதற்கு சரியான வழிமுறையாக நீங்கள் வர்த்தமானியில் அந்த பாதைகளை உள்வாங்கி அறிவித்து, அது மட்டுமல்ல தபால் செயலகங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் தபால் உத்தியோகத்தர்கள்
அறிவித்து. உண்மையாகவே இது வந்து அரசாங்க காணிகள் தானே, அது தனியாருக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது.
ஆம்
அதை சுவீகரிக்க வேண்டிய தேவையே அங்கே இல்லை. என்ன சாதாரணமாக
குத்தகையிலிருந்து வெளியே எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
அந்த தேவை இருக்கு
இப்போ நாங்கள் கிராமங்களாக காணி அது சுவீகரிப்பில்லை, அது வந்து குத்தகையிலிருந்து அவற்றை வெளியே எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
அதை சுவீகரிப்பு என்று சொல்ல வேண்டிய தேவையில்லை, ஒட்டுமொத்தமாக எடுக்கப் போவதும் இல்லை,
இல்லை,
ஒட்டுமொத்தமாக எடுக்க வேண்டிய தேவை இல்லை. ஆனால் அந்த சட்டங்களில் போதுமான அளவு காரணங்கள் அல்லது வழிமுறைகள் இருக்கின்றன அந்த காணிகளை பிரித்தெடுப்பதற்கு. அவ்வாறு தோட்டங்களுக்கு வழங்கிய காணிகளை, குத்தகைக்கு வழங்கிய காணிகளை, நீண்ட நாள் குத்தகைக்கு வழங்கிய காணிகளை ஏனைய கிராம அபிவிருத்திக்கென்று எடுத்த ஏராளமான உதாரணங்கள் கடந்த 30 வருடங்களில் இருக்கின்றன. ஆனால் தோட்டங்களில் வதிவிடமாக இருக்கின்றவற்றை கிராமங்களாக மாற்றுவதற்கு எடுத்த உதாரணங்கள் இல்லை. அப்ப இவர்களை அவ்வாறு மாற்றினால் அப்ப அங்க ஒரு கிராமம் இருக்குமாக இருந்தால், கிராமவாசிகள் இருப்பார்களாக இருந்தால், இத்தனை கிராமவாசிகளுக்கு நாங்கள் ஒரு தபால் செயலகமோ உப தபால் அலுவலகமோ இருக்க வேண்டும். அந்த தபால் அலுவலகத்தில் தபால் வழங்குவதற்கு 1000 தபால் அலுவலர்களை இதுக்கும் குறுக்கு வழியாக கேபினெட்டில் ஒரு தீர்மானம் எடுத்தார்கள். 1000 தபால் உத்தியோகத்தர்களை நாங்கள் நியமிப்போம், ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று தபால் வழங்கும். அப்படி செய்து 15 வருஷத்துக்கு மேலாகுது, நடைபெறுவதில்லை.
இது நடைபெறவில்லை.
அதற்கு சேர்த்து ஒரு விடயத்தை சொல்லணும். அதாவது இப்போ அந்த தோட்டப்புறங்களுக்குள்ள உள் வீதிகளை பேரிட முடியாதென்று சில தர்க்கங்களை வைக்கின்றனர். ஆனால் பல தோட்டங்களிலே அந்த தோட்டத்தை கடந்து ஒரு கிராமத்துக்கு செல்ல வேண்டிய இருந்தால், அந்த கிராமத்தில் ஒரு இராணுவ வீரர் இறந்திருந்தால், யுத்தத்தால் பாதிக்கப்பட்டோ எது வகையில் அந்த வீதிக்கு அவரது பெயரிட்டு அந்த வீரர் என்ற பெயரிடப்படுகிறது, அது பதிவு செய்யப்படுகிறது,
அது வந்து ஆனால் அது பதிவு செய்யப்பட்ட வீதியாக வருகின்றதா?
ஓ, பதிவு செய்கின்றார்கள்.
அது சாத்தியமாக இருந்தால் இது ஏன் முடியாது? அது மாத்திரமில்லை, வியாபார பதிவுகள் எங்களது தோட்டப்புறங்களில் எத்தனையோ வியாபார தொழில் முயற்சியாளர்கள், இளைஞர்களும் யுவதிகளும் பெண்களும் ஒவ்வொரு விதமான தொழில் முயற்சியாளர்களாக இருக்கின்றனர். ஆனால் பதிவு செய்ய சென்றால் முடியாது. ஆனால் சட்ட ஏற்பாடுகள் இருக்கின்றன.
ஒரு வகையில் எங்களது மக்களது சில அறியாமைகளும் இருக்கின்றன. ஆனால் அந்த அரச கட்டமைப்பு விடாது. நீங்கள் தோட்டம் தானே, தோட்டத்துக்கு அப்படியா இருந்தால் உறுதி பத்திரம் வேணும், உறுதி பத்திரம் இல்லை. ஆகையினால் வியாபாரம் எவ்வளவு உயர்ந்த வியாபாரமாக இருந்தாலும் கூட பதிவில்லாத நிலை காணப்படுகின்ற ஒரு துர்பாக்கியமான. இப்படி இருக்கும்போது தேசிய மட்ட திட்டங்கள் இருக்கின்றன தானே. இப்போ உதாரணமாக நாங்கள் பார்த்தோம்னால் கடந்த அரசாங்கம் உரிமை என்ற ஒரு உறுதி பத்திரம் வழங்கியது. அதற்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சௌபாகியான்னு சொல்லி ஒரு காணி 10 வருடங்கள் இருந்தால் உங்களுக்கு உறுதி பத்திரம்.
வீடுகளை
தேசிய திட்டங்கள் வகுக்கப்படுகின்றன. அந்த தேசிய திட்டங்களை மலையக மக்களுக்கு உள்நுழைவதற்கு எந்த விதமான சாத்தியம் கூறுகளுமே கிடையாது. அது மாத்திரமல்ல, கடந்த ஆட்சியின் போது மைத்ரிபால சிறிசேன கால பகுதியில் பாரிய ஒரு வேலை திட்டம் இருந்தது, கிராம சக்தின்ற ஒரு வேலை திட்டம். அது தொழில் முயற்சியாளர்களுக்கும் சிறு சிறு சங்கங்களை உயர்த்து அதனூடாக சங்க கூட்டு முயற்சியினூடாக ஒரு பாரிய ஒரு வியாபார முன்னேற்றத்தை ஏற்படுத்தியது. பல பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. ஒரு தோட்டங்களுக்கு கூட துர்பாக்கியமான நிலை ஒதுக்கப்படவில்லை. ஒரு சதம் கூட ஒரு தோட்ட மக்களுக்கு கிடைக்கவில்லை.
எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் அந்த காணி பிரச்சனை, காணி உரிமை
காணி பிரச்சனை, அடிப்படை காணி. அடுத்தது திட்டமிடலின் போது ஏன்னா அப்படி சொல்ல முடியாது. ஏனென்றால் இவங்க நிர்வாக கட்டமைப்பில் என்னென்னு இருக்குது, நகரம், கிராமம், தோட்டம். ஆகவே திட்டமிடலிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும். ரைட், தோட்டம் அப்படி இருக்கா, தோட்டத்துக்குள்ளே இந்த வளங்கள் போகக்கூடிய அளவில் திட்டமிடல் இருக்கணும். இவங்க எப்பயுமே யோசிக்கிறது கிராமம், நகரம், தோட்டம் எங்கட இல்லை.
அதோடு முடிஞ்சது.
தோட்டம் வந்து கம்பெனியும் பிஎஸ்டிடியும் பார்ப்பாங்க.
பிஹெச்டி பார்த்து.